அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நோன்பு வச்சுட்டு நோன்போட கூட ஏழைகளுக்கு உணவு சமைக்கிற பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து 50 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி வடையும், ஏன்னா கஞ்சி கிடைச்சிரும் பள்ளிவாசல்கள்ல இருந்ததுனால அவங்களுக்கு வந்து வடையும் ரோஸ் மில்க்கும் கொடுக்கணும்னு நியத்து வச்சு அந்த பணிகள் வந்து இந்த சகோதரிகிட்ட தான் ஒப்படைச்சிருக்கிறோம். அவங்க தயாராக வடை போட்டுருக்காங்க, நீங்கள் போடுங்க. அவங்க வடை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மேக்சிமம் தயார் ஆயிருச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு கொண்டு போகணும். அந்த மாதிரியான வேலைகள். மாஷா அல்லாஹ், அவங்களுக்கு நிறைய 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 துவா செய்யணும். 30 நாளும் இந்த பொறுப்பை எடுத்து சிறப்பாக. நேற்று வந்து நான் டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு மாஷா அல்லாஹ். ஒரு வடை கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் நானே தான் சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக. ஏன்னா நம்ம நியத் வைக்கிறதே என்னத்தையாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் இருக்கிறதுல சிறப்பாக கொடுக்கணும். இப்போ எனக்கு வந்து நோம்பு கஞ்சியும் இந்த கடலைப்பருப்பு வடையும் தான் ரொம்ப ஃபேவரட். கடந்த 3 ஆண்டுகளாக எனக்கு இது 4வது ரமலான். அல்லாவுக்கே எல்லா புகழும். எனக்கு இந்த நோம்பு கஞ்சியும் இந்த கடலைப்பருப்பு வடையும் தான் ரொம்ப ஸ்பெஷல். அப்போது வேற எதுவுமே எனக்கு தேவைப்படாது நோம்பு திறக்கிறதுக்கு. அப்போ நமக்கு எது ஸ்பெஷலோ அதை தான் நம்ம மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம் எப்போவுமே. அப்போ இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். கஞ்சி நோம்பு கஞ்சி கிடைச்சிருது, வடைக்கு என்ன செய்வாங்க அப்படிங்கும்போது நாங்கள் விசாரித்தோம். அப்போ அந்த குடும்பங்களை கேட்கும்போது நாங்கள் நோம்பு கஞ்சி மட்டும்தான் குடிப்போம்னு பல குடும்பங்கள்லேருந்து ரிப்போர்ட். அப்போ நம்ம கண்டிப்பாக அந்த வடையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து 30 நாளும் 500 வடைகள் சரியா 4:30க்கெல்லாம் கொடுத்துடணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். மாஷா அல்லாஹ், அந்த வடை வந்து கொதிக்க கொதிக்க என்ன தெரியுமா எனக்கு தோணுது, நான் இப்போ தோன்றதை அப்படியே நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்படிதான் வந்து நரகத்தில் அவ்வளவு தூரம் கொதிச்சு கிடக்குமா நெருப்பு, அதில் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுப்பாங்க பாவம் செஞ்சவங்களன்னு சின்ன வயசுல கதை கேட்ட நினைவுகள் எல்லாம் உண்டு. இன்றைக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயான்னு இறைவன் திருக்குர்ஆன்ல கேட்டதுக்காக நம்ம இன்னைக்கு இந்த பணிகளை முன்னெடுக்கிறோமே. இவ்வளவு சிரமங்களோட நோன்பு வச்சுட்டு அந்த குடும்பத்துல எவ்வளோ பேர் டெடிகேட்டடா வேலை செஞ்சிருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பணிகளை செய்ய முடியுது. இப்போ நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான நெருப்பு இந்த நெருப்பு. ஏழைகளுக்காக நம்ம இங்க உணவு பற்ற வச்சு இந்த நெருப்போட இந்த சட்டியில என்ன கொதிக்க கொதிக்க இந்த வடையை போட்டு பொரிச்செடுக்கிறோமே, எனக்காகவா உனக்காகவா? இல்லை, ஏழைகளுக்காக நியத்து வச்சு என்னதான் இவர்களுக்கு கூலி என்று கொடுத்தாலும், என்னதான் ஊதியம் என்று கொடுத்தாலும், என்னதான் ஊக்கத்தொகை என்று கொடுத்தாலும், இதனுடைய உண்மையான கூலி யார்கிட்ட இருக்கு தெரியுமா? அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா இது அவ்வளவு மகத்தான பணி, நோன்பாளிகளுக்காக வேலை செய்கிற பணி. மாஷா அல்லாஹ், சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து இது அவ்வளவு பெர்ஃபெக்டா வந்து கொண்டு போயிருக்காங்க. ரோஸ் மில்க்கும் வடைக்கும் மட்டும் 2 லட்ச ரூபா செலவு.
நம்ம ஒரு சின்ன போர்ஷனை தான் எடுத்திருக்கோம், 50 குடும்பங்கள் அப்படின்னு. ஆனா ஒரு உயிரை நீ காப்பாற்றினால் கூட ஒரு சமூகத்தை காப்பாற்றினதுக்கு சமம்னு இறைவன் சொன்னானே, அதை நம்பி இந்த பணியை செய்யறோம். நிறைய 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 உங்களுக்காக துவா செய்யுங்க, நிறைய பங்களிப்புகள் செய்யுங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னும் நிறைய கொடுக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதனால உங்களுடைய பங்களிப்புகள் எல்லாம் இந்த வடை சுடுகிற கரங்களுக்கும் வந்து சேரணுங்கிறது என்னோட கோரிக்கையும் கூட. அதனால அவங்க செஞ்ச வேலைக்கு கூலின்னு இல்லாம நிரப்பமான தொகை, அவங்களுக்கு கடன் இருக்குன்னா அவங்க கடன் அடைஞ்சிடணும் இந்த பறக்கத்திலேயே. அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எல்லாம் சிறப்பாக்கி தரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. இப்போ அவங்க கிட்ட கேட்போம், வடை சுட்டுக்கிட்டே அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்போம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது ஆரம்பித்ததில். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. சிறப்பாக நோன்பும் வச்சுருக்குறோம். நோன்பு வச்சாலும் எல்லா வேலைகளும் அழகான முறையில் நடக்குது. அதுக்கு எல்லாமே இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ரஹ்மானே எப்போவுமே எனக்கு ஏழ்மையும் தரணும். அந்த தந்த நாட்களை கரெக்டான முறையில் நான் நடத்தி கொடுக்கறதுக்கும் அல்லாஹ் கிருபை செய்யணும். ஆமாம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக ஓடினா போதும்.
மாஷா அல்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
அவங்க பேசும்போது ஒரு வார்த்தை அழகா பயன்படுத்துறாங்க, இயலுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை. எனக்கு வந்து 30 நாள் நான் வந்து வாக்கு தந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு எனக்கு இயலுமையை அல்லாஹ் தரணும். எவ்வளவு அருமையான தமிழ் சொல் தெரியுமா, இயலுதல், இயலுமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வடையை சுட்டு கொண்டு சொல்றாங்கன்றதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. அவங்க வடை சுடும்போது அவங்க கையில வளையலை வந்து பார்த்தேன், ரொம்ப அழகான ஒரு வளையல் போட்டிருக்காங்க, ரொம்ப அழகான வளையல். இன்ஷா அல்லாஹ் இறைவன் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தந்து பாக்கியத்தை தந்தாம்னா உங்களுக்கு தங்க வளையலே நாங்கள் போடுவோம். அதனால வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். ஏன்னா வந்து பெருசா ஏதாவது செஞ்சு பெருசா ஏதாவது பார்த்து அதுல பூரிப்படைஞ்சு பெரிய பெரிய பள்ளிவாசல்களுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஒரு டூர் போற மாதிரி ஃபீல் தான் வருமே தவிர தொழுகணுங்கிற ஃபீல் பல இடத்துல வராது. ஏன்னா அங்க இருக்க அலங்காரங்கள் அந்த மாதிரி இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலங்காரத்தை வெறுத்தார்கள் பல இடங்கள்ல. ரொம்ப சிம்பிளா பண்ணுங்க, அதை ஏழைகளுக்கு கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த நமக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பெரிய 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 விஷயங்களை எல்லாம் பார்க்கறதுல ஏற்பட்ட சந்தோஷத்தை விட ஒரு மரம் நிறைய முருங்கைக்காய் காய்ச்சிருந்தா, இந்த சட்டி நிறைய வடைய பார்த்தா, இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய அளவிலான சந்தோஷம் கிடைச்சிருது. ஏன் தெரியுமா? இதில் உண்மை இருக்கிறது, இதில் சத்தியம் இருக்கிறது, இதில் எளிமை இருக்கிறது, இதில் ஏழ்மையும் வறுமையும் கலந்திருக்கிறது. ஏழைகள் இந்த பணிகளை செய்வதற்கு முற்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஏழைகளோடு சொர்க்கத்திற்கு நுழைவேன்னு சொன்னார். அதுக்குள்ள நிறைய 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 அர்த்தங்கள் இருக்குது. அப்படி சொர்க்கத்திற்குள் நுழைபவர்களாக நம்மை ஆக்க இந்த பணிகள் எல்லாம் நமக்கு உறுதுணையாக நிற்கட்டுமாக. இறைவன் இந்த கணக்கையெல்லாம் மீசான் தராசில் அதிகமான கனம் நிறைந்த ஒன்றாக ஆக்கி தருவானாக. இந்த பணிகளை செய்கிற அத்தனை பேருக்கும் இறைவன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக. நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. இந்த பணிகளை செய்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.